இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sivagangai மாவட்டம் கீழடியில் உள்ள 18 sidhargal வீற்றிருக்கக்கூடிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். கோயிலுக்குள்ளே நுழையும் போதே முதலாவதாக காட்சியளிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை வழிபட்டதுக்கப்புறம் அடுத்து இங்கே முதன்மையானவராக இருக்கக்கூடியவர் அகத்தியர். இந்த சித்தர்களில் முதன்மையானவர் யாருன்னா அகத்தியர் இருக்கிறாரு. இந்த கோயிலை சுற்றி, அதாவது இந்த அகத்தியரை சுற்றி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற சித்தர்கள்லாம் தனித்தனி சன்னதியில் வீற்றிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அகத்தியரை பார்த்துட்டோம் இல்லையா? அடுத்ததாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா திருமூலர், திருமந்திரத்தை இயற்றிய திருமூலரை பார்க்க போகிறோம். அவருடைய நட்சத்திரமும் கொடுத்துருக்காங்க. ஜீவசமாதியான இடம் திருவாவடுதுறையில் ஜீவசமாதி ஆயிருக்காரு. அவிட்ட natchathiram. இவருக்குரிய natchathiram எது? அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் இவரை வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குதம்பை சித்தர். குதம்பை சித்தர் வந்து ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க மயிலாடுதுறை. இவருக்குரிய natchathiram எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம். அடுத்ததாக யார் இருக்கா, தனி சந்நிதியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமலமுனி. கமலமுனி சித்தர் வந்து இவருக்குரிய natchathiram எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசம். பூச நட்சத்திரக்காரங்க இவரை வழிபடலாம். ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். அடுத்ததாக யாரு, அடுத்த சித்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் இருக்கக்கூடியவர் மச்சமுனி. மச்சமுனி சித்தர் வந்து ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு உண்டான natchathiram இங்கே கொடுத்துருக்காங்க. ஜீவசமாதியான இடம் திருப்பரங்குன்றம், மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். இவருக்குரிய natchathiram ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் அவரை வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொங்கண சித்தர். இவர் வந்து கொங்கணர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இவருக்கும் வந்து இங்கே தனி சந்நிதி இருக்குது. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனி சன்னதி இருக்குது. அந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து அந்த சந்நிதியில் விளக்கு போடலாம். ஜீவசமாதியானது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி. இவருக்குரிய natchathiram உத்திராடம். உத்திராட நட்சத்திரக்காரங்கள் அவரை வழிபடலாம். அடுத்ததாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டைநாதர். சட்டைநாதர் பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபடலாம். யார் யாருங்கிறத பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. 27 நட்சத்திரத்துக்கு மூலம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இவர் ஜீவசமாதியான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம். இவருக்குரிய natchathiram மிருகசீரிசம். அடுத்ததாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரக்கர். கோரக்கர் சித்தர் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த சித்தர். இவர் வந்து ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க கீழே.
வடக்கு பொய்கையூர். இவருக்குரிய natchathiram ஆயில்யம். அதாவது அகத்தியருக்கும் ஆயில்யம், இவருக்கும் ஆயில்யம். அடுத்ததாக முக்கியமானவர் போகர். அதாவது பழனியில் இருக்கார் இல்லையா, அந்த போகர். இவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. இவர் ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவருக்குரிய natchathiram, சிறப்பு வாய்ந்த natchathiram எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி. அடுத்ததாக ராமதேவர். அடுத்த சித்தர் இப்போ யாரை பார்க்குறோம்? ராமதேவரை பார்க்குறோம். இவருக்கும் இங்கே தனி சந்நிதி இருக்குது. இவர் ஜீவ சமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோயில். இவருக்குரிய natchathiram பூரம். அடுத்ததாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரானந்தர். இந்த சித்தர் பேர் சுந்தரானந்தர். இவருக்கும் இங்கே தனி சந்நிதி இருக்குது. ஒவ்வொரு சித்தருக்கும் தனி சந்நிதி இருக்க மாதிரி இவருக்கு இருக்குது. இவர் ஜீவசமாதியான இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். natchathiram ரேவதி natchathiram. அதாவது மீனராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய ரேவதி natchathiram. அடுத்தவர் வந்து இடைக்காட்டார். இடைக்காட்டார் சித்தருக்கும் இங்கே தனியாக ஒரு சன்னதி இருக்குது. இவர் வந்து ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. இவருடைய natchathiram திருவாதிரை. அடுத்ததாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த முனிவர் யாருன்னா பதஞ்சலி. பதஞ்சலி முனிவர். இந்த பதஞ்சலி முனிவருக்கு வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க அந்த 18 சித்தர்களை வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்கவர். இவர் வந்து ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். இவருடைய natchathiram மூலம். அடுத்ததாக இருக்கக்கூடியவர் நந்தி தேவர். அதாவது வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நந்தீஸ்வரர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நந்தி தேவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இவர் வந்து ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க? காசி. பாருங்க, புண்ணிய கஷேத்திரங்கள் முக்கியமான இடம் காசி. விசாக natchathiram அவருக்குரியது. அடுத்ததாக வந்து வால்மீகி. வால்மீகிக்குன்னு இங்கே வந்து தனி சன்னதி இருக்குது. அதாவது ஒவ்வொரு சித்தர்கள்ட்டையும் நெல்லிக்கனி வச்சுருக்காங்க. அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த சித்தர்கள் வழிபடலாம் அப்படின்ட்டு. ஜீவசமாதியான இடம் எட்டுக்குடி திருவாரூர். natchathiram அனுஷம். இப்போ அனுஷம் நட்சத்திரக்காரவங்க அந்த நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்லாம் அவர்கிட்ட அப்படி வச்சுருக்காங்க. முக்கியமானவர் பாருங்க தன்வந்திரி. அதாவது நோய்களை போக்கக்கூடியவர். இவரை வணங்கினா யாராக இருந்தாலும் வணங்கினா தீராத நோய்கள்லாம் தீரும் அப்படிம்பாங்க. இவர் இருக்கக்கூடிய இடம் வந்து அதாவது ஜீவசமாதியான இடம் வைத்தீஸ்வரன் கோயில். natchathiram என்ன? புனர்பூசம். வைத்தீஸ்வரன் கோயிலில் இவருக்கு தனி சன்னதியே இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர்.
இவர் வந்து பாம்பெல்லாம் வச்சுருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாம்பாட்டி சித்தர் பாம்பாட்டுற வேலை எதுவும் காமிச்சிருப்பாரோ என்னமோ. சரி, இவர் ஜீவசமாதியான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கரன் கோவில், natchathiram மிருகசீரிசம், அதாவது ரிஷபராசிக்குரிய natchathiram சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கருவூரார். கருவூராருக்கும் பாருங்களேன், 2-3 natchathiram வந்து கருவூராரையும் வழிபடுவாங்க. அதுக்கு ஒரு தனி சார்ட்டே கொடுத்துருக்காங்க, இதே கோயிலில் இருக்குது. இவர் ஜீவசமாதியான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், natchathiram அஸ்தம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான சார்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது 12 ராசிக்காரர்களும் வந்து ராசிக்குள் 27 நட்சத்திரங்கள் அடங்கும். அதற்கு உண்டான சித்தர்கள் யார் யார் அப்படின்றத அந்த கோயிலே கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க அந்தந்த சித்தரை வழிபடலாம். சமய குரவர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவர்களுக்குன்னு தனி சந்நிதி இருக்குது பார்த்தீங்களா. இந்த நால்வர்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க 4 பேருக்கும் இங்கே தனியான சன்னதி இருக்குது. அதை தவிர வேற என்ன சந்நிதி இருக்குன்னா சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர், இவருக்கும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்குது. சரியா? சரி, வணக்கம்.